நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே, பசுமாடு ஒன்று தினந்தோறும் அழுதுகிட்டே இருந்தது. அதை பார்த்த உள்ளூர் மக்கள் அதிர்ச்சியாகவும் கண்களையும் போனாங்க. ஏன் இந்த பசுமாடு அழுதுகிட்டு இருக்குது, என்ன காரணம்னு எல்லோரும் கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பசுமாட்டின் உரிமையாளர் சொன்ன காரணத்தை கேட்டதுமே அங்கிருந்த மக்கள் அனைவருமே ஒரு நிமிஷம் ஆடியும் போயிட்டாங்க. அப்படி என்ன அந்த பசுமாட்டின் முதலாளி சொல்லியிருப்பார், இது எங்கே நடந்தது அப்படிங்கிற தகவலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அனைத்துமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் புதுச்சேரியில் நடந்த உண்மை சம்பவம். பெரும்பாலும் மாடுகள் இல்லாத வீடுகளை இப்போ நம்ம பார்க்கவே முடியாது இல்லையா? ஏன்னா பசு மாடுகள் நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு நபராகவே வளர்க்குற ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, பொதுவாகவே மாடுகள் லட்சுமி கடாட்சம்னு போற்றக்கூடிய ஒரு சம்பவம்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்தில் அனைத்து வீடுகளும் ஒருவித நன்மைகளும் உண்டாக்கக்கூடிய மாடுகள் தான். பல ஏழ்மையான வீடுகளில் இருக்கும் நபர்களை காப்பாற்றக்கூடிய சக்தியும் கொண்ட மாடுன்னு சொல்லலாம் இல்லையா? ஒரு சில வீடுகளில் ஆடு, கோழி, மாடுன்னு வளர்ப்பாங்க. அதுலேயும் மாடுகள்னாவே அதிக லாபம் ஈட்டி தரும் ஒரு ஜீவன் கூட சொல்லலாம். இதுவே உண்மையான சான்று. இந்த மாடுகள் வைத்தே அதிக வருமானத்தையும் ஈட்டி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள். அதுலேயும் அத்தியாவசியம் ஆயிடுச்சு. ஏன்னா மாடுகளிருந்து கிடைக்கும் பால் மூலம் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை பால் குடிக்காத நபர்களே இல்லை. இதுவும் ஒரு அத்தியாவசிய பொருளாக ஆகி போயிடுச்சு. வீட்டில் பால் பாக்கெட்டு இல்லைன்னா அந்த வீட்டில் சண்டையே வந்துடும். அந்த அளவுக்கு இப்போது இந்த உலகம் மாறி போயிடுச்சு இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, மனிதர்கள் மாமிசங்களை அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகமாக கறிகளை தான் அதிக அளவு சத்துக்கள் கிடைக்குதுன்னு இந்த கறிகளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னொரு காலத்தில் கோழிக்கறி, ஆட்டுக்கறின்னு சாப்பிடுவாங்க. இப்போ மனிதர்கள் அனைவருமே எல்லா கறிகளையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. முன்பு மாடுகளை ஒரு குடும்ப உறுப்பினராகவே வளர்த்துக்கிட்டு வந்தாங்க, ஒரு தெய்வமாக பார்த்துக்கிட்டு வந்தாங்க. இப்போ அந்த மாடுகளையும் கறியாக்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? இதனால் எவ்வளோ சங்கடங்கள் உருவாகுதுன்னு புதுச்சேரியில் ஒரு முதியவர் சொன்னதுனால தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்னா, ஒரு வயதான முதியவர் நிறைமாத பசுமாட்டை வளர்த்து வந்தார். அந்த பசுமாடு குறிப்பிட்ட நாளில் பசுமாடு கன்று போடுற சூழ்நிலைக்கு இருந்தது. அந்த பசுமாட்டுக்கு அதிகப்படியான வயசும் ஆயிடுச்சு. சரி, இந்த மாடு கன்று போட்டுச்சுன்னா கன்றை வளர்த்துக்கிட்டு அந்த தாய் பசுவை வித்துலான்னு முடிவு பண்ணார் அந்த முதியவர். அதே போல் கன்றும் போட்டது. சில நாள் கழித்து அந்த தாய் பசுவை மாட்டை வித்துட்டார் அந்த முதியவர். வாங்கின நபர் ஒரு கறி வியாபாரி. அவர் அந்த மாட்டை கசாப்பு கடைக்கு வண்டியில் ஓட்டிக்கிட்டு போகிறாரு. இதை பார்த்த தாய் பசுவின் கன்று கூடவே போகுது. தன்னோட அம்மாவை எங்கே அழைச்சிக்கிட்டு போகிறீங்க, என்னை ஏன் தவிக்க விட்டு போகிறீங்கன்னு தாய் பசுவின் வாகனத்தை தொடர்ந்து கூடவே ஓடுது அந்த கன்று. சரி, அந்த வியாபாரி இந்த கன்று பிரிய முடியாது போலன்னு இருக்குன்னு அதையும் விலைக்கு வாங்கிட்டாரு அந்த வியாபாரி. மறுநாள் காலையில் அந்த வியாபாரி அந்த தாய் பசுவை கொன்று கறிக்கு பயன்படுத்துகிறாரு அந்த வியாபாரி. இதை பார்த்த அந்த கன்று தன் தாயை கொன்னுட்டாங்கன்னு நினச்சி கத்திக்கிட்டே இருந்தது. இதை பார்த்த வியாபாரி அதை பொருட்படுத்தவே இல்லை. சில நாட்கள் போக போக அந்த கன்று தன்னுடைய தாயை கொன்ன இடத்துல போய் தன்னுடைய கால்களால் தடவி தடவி அழுதுகிட்டே இருந்ததாம். இதை பார்த்த ஒரு சமூக ஆர்வலர் ஏன் இந்த சின்ன பசுமாடு அழுதுகிட்டே இருக்குன்னு கேட்க, இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுன்னு சொன்னாங்க. தன்னுடைய தாயின் இழப்பை தாங்க முடியாத அந்த கன்று தினந்தோறும் அழுதுகிட்டே இருக்குதுன்னு சொன்னாங்க அந்த மக்கள். இதை பார்த்த மக்களும் வியந்து பார்க்கவும் வாயில்லாத ஜீவனுக்கு இப்படி ஒரு பாச போராட்டமான நினச்சி எல்லோருமே வருத்தமும் பட்டாங்க. இதை அந்த சமூக ஆர்வலர் ஒரு ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். அதுக்கு அதிகப்படியான கமெண்ட்ஸுகளும் வந்துக்கிட்டே இருக்குது. அதிகப்படியான மாடுகள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவுக்கும் கறிக்கு பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இதை தவிர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு வராங்க சமூக ஆர்வலரும். உங்களுக்கும் இந்த வீடியோவுக்குள்ள கமெண்ட்ஸ்களை சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.